பாவாடியில் உக்காடுறாங்களா?
மாவு கரைக்கெல்லாம் கிடைக்குதான்.
பங்காளிங்களா மாவு கரைக்கிறது பாவாடியில் உக்காருது. ஐயா என் கதி பீபியா ஆகுறானுங்க.
சரி சரி.
இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, உங்களை சின்ன எலி பெருசு எலி பிடுங்க கூடாது.
சொல்றேன் சொல்றேன் உக்காரு.
இந்த மாதிரிலாம் இருக்குதே என் கதைன்னு.
ஆ ஆ ஆ.
நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா வச்சுட்டு ஐயரை மாப்பிள்ளையை கூட்டுவா, நாய் ஆகுது நாய் ஆகுதுன்னாரு.
டேய் நாளைக்காவது
டேய், நாலு இல்லடா, நாளைக்காவது.
நேரம் நேரம்
நாய்க்கியா அவருன்னு
ஆ
முகத்து நேரம்
சொன்னாரு.
ஆ ஆ ஆ.
நான் வந்து உக்காந்தேன். நம்மளுக்கு ஒரு குசி, அவ குசு விடுற மாதிரி நம்ம பொண்டாட்டி கிடையாது, ஒரு குசு தான் விடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ
பொண்ணை கூட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
தாலி கட்ட போற நேரம்.
பொண்ணை கூட்டு வாங்கன்னு சொன்னான். கூட்டு வந்து உட்கார வச்சுட்டேன்.
ஆ ஆ.
உட்கார வச்ச உடனே தாலி எடுத்து கொடுத்த ஐயரு தாலி போய் கட்ட போனான்.
1000 எடுத்து கொடுத்த
நேரம்
கட்ட போற நேரம் நேரம்
ஐயா கட்ட போன நேரம் அப்படியே எப்படி தெரியுமா நடந்தது?
அந்த வருஷத்துக்கு குசுவு
இந்த வருஷத்தை குசுவ குசுவ
அந்த வருஷத்துக்கு குரு அப்ப வந்து வருஷத்துக்கு குசு அப்ப வந்து
அப்ப வருது,
இங்க இங்க யானை வெள்ளாங்க திரும்ப கூடாது. அடுத்து
வருஷத்துக்கு குசு அப்ப வந்து ஒழிஞ்சு போச்சு.
அப்ப வந்துருச்சு.
அப்ப எப்படி தெரியுமா விட்டா, அப்படியே பட்டார்னு
எப்படி
கார் அடிச்சுது.
பட்டார்னு அடிச்ச உடனே
சரி
அடிச்ச உடனே
இந்த ஐயருங்க ரெண்டு பேரும் மேல பந்தல்ல குருவி மாரி தொங்குறானுங்க.
பந்தல் மேல தொங்குறான்.
உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வாழை மரத்துல தொங்குறாங்க. ம்.
அங்க இந்த மோளக்காரனுங்கெல்லாம் காவா உள்ள கிடக்குறானுங்க.
திக்கு காவல்ல கிடக்குறாங்க.
ஊருக்காரங்கெல்லாம் வெளியூருக்கு போய் கிடக்குறாங்க.
நீ எப்படி இருக்கிற?
போக போக ஒண்ணு கண்ணு தெரியல.
நான் எங்க தெரியுமா, அந்த மணப்பழவங்க போட்டாங்க பாரு,
ஆமா,
பொண்ணு மாப்பிள
அந்த மணப்பழம் ரெண்டா உடஞ்சி என் வயிற்றுல ஒரே சொருவு சொருவிட்டு இருந்த உடனே என் பெரிய பொண்டாட்டி அங்கிருந்தே ஓடியாரா.
உடஞ்சி ஒரே சொரு சொரு. ஆ
எடின்னு பாக்குறான்.
ஒரே.
பார்த்துக்கிட்டே இருந்து வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி குத்திருச்ச அங்கிருந்து ஐதுக்கிட்டே ஓடியாரா.
ம் ம்.
என்ன மேல அழுகுறான்?
என்னன்னு அழுகுறா?
அவ புலம்புற எப்படி, மாமா
எப்படி?
மாமா
நித்த நித்த குசு நான் இருக்க,
ஐயா நித்த நித்த குசுவு நான் இருக்கேன்.
பாலாடை எடுத்துட்டு போற பின்னாடியா நினைவு குசு நான் இருக்க,
ஐயா நில குசுவு நான் இருக்கேன்.
அந்த வருஷத்து குசுவால
அந்த வருஷத்து குசுவால பூனைகளா
பைக் வந்தோம் பைக் வந்தோம் பைக் வந்தோம். என்ன பாடு மேலே தூக்கிட்டு போறாங்க மத்தலக்காரா, உன் கணக்கு முன்ன பாக்கண்டா.
நித்த நித்த குசுவு நான் இருக்க இருக்க குசுவால அப்படி அழுது கொள்ளையார
நினைவு குசு நான் இருக்க வருஷத்து குசுவால பைக் வந்தோம் போறியா அப்படின்னு என் கதை குசு நாத்தமா சிரிக்குது.
வந்தா நம்மளை பாரு.
ஆ பாப்பா நீ வாப்பா. ஆ பாப்பா. ஆ ஏய்
என்ன என்ன ஒரு பார்த்து பாவடி தூக்குது அது?
அது என்ன என்னை பார்த்த உடனே அது தூக்குது. நம்ம மத்தலக்காரா அவன் ஜப்புடா வந்து யா.
என்ன மத்தலக்கார என்ன?
மத்தனாரியா, இது என்ன இது?
ஓ, அது தெரியல.
தெரியலையா?
அவர் யார் தெரியுமா? அவரு ஏ போட்ட கண்ணு
யாரு?
டேய்,
இந்த டபிள்யூ டபிள்யூ நடக்கும் பார்த்தா, டபிள்யூ டபிள்யூ, அதுல ரோமன் ரைஸ் இருக்காருல்ல, அவங்க தம்பி வந்து சிக்கன் ரைஸ்.
ஆ, ரோமன் ரைஸ்.
ஏண்டா மத்தலக்காரா, அம்மா பில்டப் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட சிக்கன் ரைஸ் ஒன்று வாங்கி தரலன்னு அசிங்கப்படுத்துறிய. இதோட என்னை சாவ சொல்லக்கூடாது.
சப்ப சப்ப ஆம்பளை, குண்டு குண்டு ஆம்பளை, ஆம்பூல்.
டேய், அவன் ஆம்பளை, அவன் பொண்டாட்டி சொல்லலாம் அவன் ஆம்பளைன்னு.
சப்ப சப்ப ஆம்பளை.
அப்ப என்னை பொட்டை நான் சொல்றாவா? மத்தலக்காரா, இது ஆம்பளை ஆம்பளைன்னு கேட்குற பெண்ணு நம்ம ஆம்பளை இல்ல.
ஓ,
முன்ன அந்த பொண்ணு வயசுக்கு வந்துருச்சா?
ஐ
இல்ல அம்மா குள்ளமா இருக்குதே, ஒரு டவுட் ஆகுது எனக்கு.
யாரு அவனை போய் ஏன்டா கேக்குற?
நீ வயசுக்கு வந்துட்டா? வந்துட்டியா இல்லையா சொல்ல தேவடியா?
ஐ, யாரா தேவடியா?
வயசுக்கு வராத கல்யாணம் பண்ணி ஆம்டார் வச்சுட்டு இருப்பாங்க.
எங்க தாலி காண அத்து போட்டியாட்டுங்குது போ.
டேய்
தாலி காண, அதனால தான் கேட்டாங்க.
தாலி உள்ள வச்சுக்கிறாங்கடா.
தாலி உள்ள இருக்குடா, உன் பொண்டாட்டி வெளியே காமி.
பத்திரக்காரா, 16 வயது தொடங்கலையே, இது லவ் பத்தி பேசுதே.
வயசுன்னு வந்த ஆண்மகனை
வயசுக்கு வந்ததா? வயது வந்த
அவன் போயிட்டு
வயசுக்கிட்டு வந்த இவன் பாட்டே கெடுத்து, பாட்டே கெடுத்து குட்டி சோற ஆக்குறான் என் பாட்டை.
இன்னொருத்த பாடு அது மாரி
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
உங்க அம்மாளுக்கு நெல்லு வரும் கசமன்றானுங்க வாரு.
ஓ, அதோட நிறுத்து.
டேய் டேய், மந்திரி மரலா, நீ மட்டும் தான் பாடுவியா?
சரி. ஆ, ஒரு சின்ன குழந்தை கொஞ்ச நேரம் ஆட்டும்.
நான் பாட மாட்டோமா?
நீ பாடுமா.
பால் என்ன கூட பொட்டில
உங்க மட்டும் தான் பாட்டுக்குதா?
ஆ, உனக்கு பாட்டு இருக்குதா?
எங்களுக்கு தான் பாட்டு இல்லையா? ஏ
யார் எழுதி வச்சிருப்பா? சரி பாடு
சரி பாடு பாப்பா.
அது பாடும்.
பாடு.
பொம்பளையம்
பொம்பளைய மதிக்க வேண்டும்.
பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
பொம்பளையம் மதிக்க வேண்டும் மறுபடி. நீ போகாத இடம் போனா செருப்படி செருப்படி செருப்படி.
பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. இந்த பொம்பளைய பொம்பளை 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 பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
ஒரு கம்யூனிட்டி ஆட்டுங்குது.
போகாத இடம் போன செருப்படி செருப்படி செருப்படி.
அதோட நிறுத்தடி.
ஏ என்ன பாட்டு?
அதுக்கு நம்ம பதில் பாட்டு. ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
ஓ ஆம்பளை
அம்பாலைய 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 அம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. நீ போகாத இடம் போனா வயிற்றுல புள்ள தாண்டி புள்ள தாண்டி.
ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. 10,000 வாட்டி வாங்குற போட.
ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. நீ அடங்காம போன ஓத்துல புள்ளையடி புள்ளையடி புள்ளையடி.
நீ என்னதான்
ஏய்
தூங்கல்றா தூங்கல்றா.
ஆத்தா யாரு வந்துக்கிட்டு நீ சொல்லுமா, சும்மா ஆடாத, சொன்னாதான் தெரியும்.
ஜானுமா
மழை வருமா வராதா?
அவன் தூங்குறான்.
ஆ
டாய்
இரு இரு என்ன என்ன?
ஐ மந்தி
ஆ சொல்லுமா சொல்லுமா.
மந்தி
ஆ மந்தி தான் சொல்லு.
ஐ மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ மாதா பிதா ஆமாம் தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ தெய்வம்னா அது உக்காந்து இருக்காங்க பாரு, அவர் தான் தெய்வம்.
தெய்வம்னா யாரா? யாரு?
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
ஆமா, பரம கடவுள்.
பரவாயில்ல.
அவர் பின்னாடிக்கிறாரு. இவர் ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
அடிக்காம.
பொம்பளை அடிக்கூடாது, நாங்கள் ஆம்பளை வாங்க மாட்டோம்.
ஏய்
ஆமா, பொம்பளை அடிக்கூடாது.
ஒரு அடி ஒரு அடி.
ஆ நீ கெஞ்ச கூடாது, அப்ப நான் தான் அடிப்பேன், நான் தான் அடிப்பேன் உன்னை.
ஏய்
ஆய் அடிக்கூடாது நீட்டு.
கேட்டாரு மேல.
அது யார் தெரியுமா? ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி கோபால கண்ணன், பேசாத தெய்வம்.
யாரு? ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி. பேசாத தெய்வம், பேச முடியாத தெய்வம்,
ஆமாம். மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமாம்.
கற்றோர் கடமையிற்றோர் நம்மை எல்லாம் பெற்றோர்
கற்றோர் கருணையிற்றோர் நம்ம எல்லாம் பெற்றோர். கற்றோர் கருணையிற்றோர் நம்ம எல்லாம் பெற்றோர்.
பெற்றோர்.
ஆமாம்.
பெத்த தாய் தன் மகன் வீட்டில் இருந்தாலும்
பெத்த தாய் தந்தை வீட்டில் இருந்தாலும்
பெறாத தாய் தந்த மகன் இவர்கள்.
ஆமா, பெறாத தாய் தந்தைமார்கள்.
இது என்ன நகரம்?
சே அகரம்.
சே அகரம். எதுக்கு தெருக்கூத்து?
அதான் சொன்ன ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா நடத்தி வீதி உலா காட்சி வந்து ஒரு இரவு நாடகம் அவருக்காக.
ஏ ஏ அதான் ஒரு நாடகம்.
ஆமா.
தம்பி வீரமணிலிருந்து துளசி நாடக சபா கொண்டு இருந்து ஓர் இரவு கேள்வி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா.
ஓர் இரவு நம்மளுக்கு கேள்வி வச்சாங்களே தெல்லரோட பாதத்துக்கும்
ஆ தலைவருடைய பாதத்துக்கும் ஆ ஆ
என் மாமா சின்னஞ்சிறு பிள்ளை அவர் பெயரை சொல்லாமல்
அவரா அவங்க மாமா சின்னஞ்சிறு பிள்ளையாடா?
டேய், இவன் சின்னஞ்சிறு பிள்ளை.
அவன் சின்ன சின்ன இல்லடா.
அவர் பெரிய மனதாக இருந்தாலும் சின்னஞ்சிறு பிள்ளை பேரை சொல்லக்கூடாமல் அவருடைய பாதத்துக்கும் ஆ
அவருடைய பாதத்துக்கும் கோடை மிதக சக்கரவர்த்தி குளமாக்கத்தை சேர்ந்த அண்ணன் விக்னேஷ் அவர் பாதத்துக்கும் தம்பி என் மாமா மாமாவுக்கும் உமாருக்கும் இந்த சிறுவன் ஒரு வாடி வணக்கம்.
ஆமா. ஆ ஆ ஆ பாதத்துக்கும் ஆ ஆ ஆ ஆ கோடாகோடி வணக்கம். உங்களுடைய விளக்கம் விவரமா சொன்னால்தான் தெரியும்.
எப்படி
ஓடியா ஓடியா ஓடியா.
ஆமா.
ஜோதி மாதி வதனி இவள் மதக்கரசியான இவள் மதக்கரசியான சுந்திரவல்லி வந்து
சுந்தரவல்லி சுந்தரவல்லி சுந்தரவல்லி.
சுந்திரவல்லி அது மட்டும் தான் தெரியும்.
ஆமாம்.
டேய் மந்திரி, நான் வெடி போட போறேன், வெடி போட போறேன்.
ஆ வெடி இங்க போடாதே அம்மா, வெளியே போய் போட்டுக்கலாம். இங்க போட்டா நாத்தை எடுத்துரும், எல்லாம் போடுவாங்க.
எல்லாம் நல்லா கேளுங்க.
ஆ ஆ
வெடி அந்த வெடி கிடையாது, விடி கதை
விடுகதை.
விடுகதை.
மூளைக்கு வேலை.
ஆ சொல்லு.
சொல்றதா?
ஆ
ஏற ஏற சுகமா இருக்கும்.
யார்தா?
ஏய்,
ஓ விடுகதையா?
விடுகதை போடுறாங்கடா கம்மியாடி.
ஆ யார யார சுகமா இருக்கும்.
ஏற ஏற சுகமா இருக்கும். ஏறிட்டா எரிச்சலா இருக்கும்.
ஆ ஏட்டா எரிச்சலா இருக்கும்.
இறங்கிட்டா பயமா இருக்கும்.
ஆ பயமா தாங்குது. எங்க போனாலும் காட்டுல கரம்புல
டேய், அந்த பாப்பா பாட்டு அங்க ஒண்ணு இந்த கட்டாத்திர எடுத்து
டேய், இதுக்கு பதில்.
என்னதை கடாச்சிருவான்.
ஏய்
விடுகதரா
விடுகதை.
டேய் மந்திரி,
பதில் விடுகதை.
ஆ
இது என்னடா அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியாது அம்மா. தெரிஞ்சா நான் ஏன் இங்க வந்து பரவட்டலாம் அடி வாங்குறான்?
அப்புறம் போடுறான்.
மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு,
மஞ்சள் ஜாக்கெட்டு,
உன் பாவாடி நீக்கிட்டு நான் விட்ட ராக்கிட்டு
ஏன் பாவாடை நீக்கிட்டு.
டேய், என்னடா?
எப்படி? அதுக்கு பதில் விடுகதை.
ஓ,
டேய், நான் சொன்னேனே அந்த வீடு கதை பதில் தான் தெரியுமா?
ஓ நீ சொல்லு. ஆ பதில் சொல்லு.
சூரியன்.
சூரியன் அத எப்படி சொல்ல?
ஆ தம்பி, காலைல உதயம் போது
ஆ இப்படி வந்து நில்லு, கேமரா முன்னாடி மூஞ்சி தெரியலையா?
காலையில உதயம் போது எப்படி இருக்கும்?
எப்படிடா இருக்கும்?
ஏற ஏற சுகமா இருக்கும்.
காலையில யார யார சுகமா இருக்கும்.
உச்சிக்கு ஏறிட்டா
ஏறிட்டா
ஐயோ வெயில் தாங்காது.
ரொம்ப எரிச்சலா இருக்கும்.
ஆமா ஆமா.
இதுவே நேரத்துல இறங்கிட்டா ரொம்ப பயமா இருக்கும்.
ஆ காட்டுல பயமா இருக்கும் போகும்போது.
இதான் விடு கதை.
ஆமா.
இதுதான் சூரியன்.
சூரியனா
வா விடுகதை போடுறான்.
பதில உன் பதில.
என்னதா
ஆ
வாழைப்பழம் பாத்துக்கிறியா?
வாழைப்பழம் பாத்துக்கிறா.
மஞ்சள் கலர்ல இருக்கும்.
அம்மா மரோட வாசம் வாழைப்பழம் இருக்கும். அம்மா இருக்கும்.
அதை விட பெருசா இருக்குது.
இது அதை விட பெருசெல்லாம் இருக்குதுவ.
ஆ
மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு.
வாழைப்பழம் பாத்துக்கிறியா இல்லையா?
ஆ மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு.
மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு மேல போத்திக்கின்னு பாரு, அதுல அதை உரிச்சிட்டா மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு, அது பாவாடி நீக்கிட்டு விட்ட ராக்கிட்டு வாயில எடுத்து விட்டுறணும்.
ஆ ஏ ஆயா ஏ
சாப்பிட்டுட்டா முடிஞ்சிது வேலை, அவ்வளோதான்.
இதான் பதிலா?
ஆமாம் ஆமாம். அதோட விடு.
ஏய்
இப்போ உங்கள் வீட்டுக்காரர் கூட்டுக்கிறாரு.
சுந்தரவள்ளி சுந்தரவள்ளி அது மட்டும் தான் தெரியும், ஏன் தெரியுமா தெரியல.
ஆமாம். ஆ ஆ.
எங்க அம்மனா வாசியா போ, சொல்லிட்டு வாடா சொல்லிட்டு வாடா சொல்லிட்டு வாடா சொல்லிட்டு வாடா சொல்லிட்டு வாடா.
உங்க மன்னவர் அழைத்திருக்கிறார். என்னை பார்த்து பயப்படாத இரு. நான் ஒன்று நீ பயப்படுவ? ஏ ஒரு தாலி அறக்க மாட்டேனியா?
டேய்
ஐ வந்தாளா வந்தாளா என் தேவி வந்தாளா வந்தாளா. ஐ வந்தாளா வந்தாளா என் தேவி வந்தாளா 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 வந்தாளா. ஐ பொண்டாட்டி எங்கடா? என் மனைவி. ஐ சுந்தரவல்லி என் மனைவி எங்கடா எங்கடா எங்கடா?
எப்படியா பையா? நான் என்னங்க அவன் பொண்டாட்டி பாக்கெட்லயே வச்சுக்கிறேன். எங்கடா எங்கடான்னு கேட்டா எனக்கு என்ன ஐயா தெரியும்.
அது என்ன ரம்மூன்னு எதுங்க?
என் பொண்டாட்டி வீட்டில் விட்டுட்டு வந்தே ஒரு 10 நாளுக்கு மேலே ஆகுது.
ஆமா,
இவன் பொண்டாட்டியை கேட்டா நான் எங்கே போவேன்?
தெய்வம் வெங்கடேச.
ஏ இருடா, சும்மா என்கிட்ட வந்தா நான் கடிச்சிடுவோம் ஒரே கடியா. ஆ ஆ காசு வச்சுமா. ஆ
அவர் பேர் திருமலை நாடகாசன்.
முருகன் முருகன் ஒருத்தர் பேர் முருகன்.
இதே நல்ல நேரத்தில்.
ஏய்
ஆ வாங்க.
வேற என்ன வரணுமான்னு
ஊருக்காரர். இல்லை இல்லை, நீ உக்காரு.
பகவான் துணை பெயரை கொண்டு
ஏய்
ஆ ஆமாம்.
பகவானோட அருளை பெற்று இதே ஒரு கிராமத்தில் இருக்குமே ஐயா
ஆ ஏய்
ஆ
முருகன் சொன்ன
ஏய்
ஆ
ஐயா அவர்கள் இந்த சின்ன பிள்ளைக்காக கொடுத்த ரூபாய் 50
ஏய்
ஆ
அப்படியே இருக்கும்.
திருமலை நாடகாசன்.
பகவான் துணை பெயரை கொண்ட திருமலை
ஏய்
ஆ
நம்மளை போல நாடக பேராசிரியர் இருக்குமே
ஏய்
ஆமாம்.
ஐயா அவர்கள் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைக்காக கொடுத்த ரூபாய்
ஆ
ஏய்
50. அப்புறம்
அங்கப்பன்.
இதே ஊரை சேர்ந்த அங்கப்பன் சொல்வேன் ஐயா அவர்கள் கொடுத்த ரூபாய் இதோ வெங்கடேசனுக்காக 20 ரூபாயும்
ஏய் ஏய் ஆகா
ஆ
இந்த பிள்ளைக்காக 50 ரூபாய் வாரி வழங்குகிறார்.
ஏய்
ஆமாம்.
அவர் குடும்பத்திலே பகவான் இருந்து நல்ல முறையோடு வாழ வேண்டும் அப்படின்னு நான் வேண்டுகிறேன்.
சுபேசன்
ஆ
சகாதேவன் அவரு 20 ரூபா கொடுத்தாரு.
அதான் அதான் சொன்னேன்.
ஐயா ராஜாக்களே இளையவனா இருக்குமே சகாதேவன் துணைப்பேரை வைத்த சகாதேவன் சொல்லுமே ஐயா அவர்கள்
ஆ ஆ
ஏய்
ஆ
கொடுத்த ரூபாய் 50.
ஆகா
ஆ ஆ சரி வா
அப்புறம் போ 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 போய்
தெய்வம்
போங்க.
பாரு பாரு.
வெங்கடேச என் பொண்டாட்டி
இதுக்கப்புறம் நான் பார்த்து
ஏதாவது கம்மியாட்டி ஓ பொண்டாட்டி ஓ
யாரா? யாரு கம்மியாட்டி? ஐய்
அடிப்பங்க கம்யூனிட்டி.
நான் என்னதான் பண்ணி ஓயிட்டுன்னு தெரியல இவனுக்கிட்ட. இன்னும் குறை நேரம் எப்படி நடக்க போதோ.
டேய்
தெய்வம் வெங்கடேச, என்னுடைய மனைவி சுந்தரவல்லி வந்திருந்தா.
ஆ ஏ இருடா நாயா, இருடா கொலைக்காத.
டேய் என் மாமனை பாத்தியா? என் மச்சானை பாத்தியா?
இது என்னமோ கதிர் எடுத்துக்கிட்டு அலையுது ஆட்டங்குது. ஒன்று ஆட்ட ஒன்று மாட்டு ஆஸ்பத்திரி இல்லை பூனை காசு அரிக்கா வாங்கி கொடுத்தாதான் நடக்கும்.
டேய்
ஏய்
ஏய் காலு மேலே காலை போடாத, போய் பார்த்துட்டு வா, போய் காட்டுவோம் போட்டா.
எங்க மன்னவர் என்ன சொன்னாரு? டாடா. டேய்
குடி திரு.
ஓஹோ மன்னவா.
பெண்ணே பெண்ணே சுந்தரவல்லி, பெண்ணே பெண்ணே சுந்தரவல்லி, பெண்ணே பெண்ணே நான் போகணும்.
வந்துரு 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 இப்படி வந்துரு.
என் பவுனு, என் தங்கம், என் பட்டு, என் செல்லம், என் குட்டி.
பெண்ணே சுந்தரவல்லி,
ஏய் ஏய், எங்கடா பவுனு?
பெண்ணே என் கட்டி கரும்பே, தித்திக்கும் வேப்பங்காயே, இது களியோ இல்ல அந்த செவடியா பையன் மூக்கு சளியோ?
ஏன் பொண்டாட்டி நான் தூக்குறேன், நீ ஏன்டா தூக்குற?
ஒரு அன்பு, ஒரு பாசம், அந்த மாதிரி நீங்க இருக்கணும்.
யாருக்கு? யாரு மேல?
அந்த மாதிரி ஐயா இப்பே உங்களுக்கு நாய்க்கு வாங்குற மாதிரி வாங்குது, ஏன் அதுக்கு போறீங்க?
யாரு மேல?
ஓ மன்னவா,
பெண்ணே சுந்தரவல்லி,
பெண்ணே சுந்தரம் அப்படின்னு சொல்லு.
பெண்ணே சுந்தரவல்லி,
மன்னவா திருவடி மலை அந்த கோடி வந்தது.
ஐ என்னுடைய மனைவி
மன்னவா, உன் பத்னிக்கு சுந்தரவல்லி வணக்கம்.
பெண்ணே சுந்தரவல்லி, சுகமாக வாழ்ந்தது. பெண்ணே சுந்தரவல்லி, என் பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி திரும்ப வாழ வேண்டும்?
எப்படி எப்படி
என் பாதார விந்தத்தை ஆதாரமாக, அடி பாதார விந்தத்தை ஆதாரமாக, பாதார விந்தத்தை ஆதாரமாக, ஆதாரமாக அடி வந்தடி பணிந்த சுந்தரமாக, வந்தடி பணிந்த சுந்தரமாக, வாழ்வு வாழ மாத வாழ்வு உலகத்தில். பெண்ணே, என் பாதத்தை பணிந்தபடியால் நீ சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
மன்னவா? ஏய் மன்னா, ஒரு வார்த்தை கேட்கணுமே.
தடையில்லாமல்.
ஏய் ஐயா, கட்டழகி மனைவியாலே, கட்டழகி மனைவியாலே இட்டு வர சொன்னதென்ன? இட்டு வர சொன்னதென்ன? மன்னவா, கட்டழகி மனைவியால இட்டு வர சொன்னதென்ன?
பெண்ணே, இன்றைய தினத்தில் உன்னை எதற்கு அழைத்தேன் என்று கேட்கிறாய்.
ஏய்.